ஹலோ மக்களே, IPL 2026ற்கான ஏலம் நாளை மறுதினம் ஆரம்பமாக இருக்கிறது. இந்த அடிப்படையில் இந்த IPL 2026 ஏலத்தில் எந்த எந்த இலங்கை வீரர்கள் எந்தெந்த அணிகளால் வாங்கப்படக்கூடும், இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன் மறக்காமல் சசி கிரிக்கெட் டாக்ஸை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ள மறந்து விடாதீர்கள். உங்களுக்கு தெரியும், IPL 2026ற்கான ஏலம் அபுதாபியிலே வருகின்ற 16ஆம் திகதி நடைபெறவிருக்கின்ற நிலையில் இதற்கான முன்னேற்பாடுகளுடன் IPL அணிகள் அபுதாபியை சென்றடைந்திருக்கின்றன. இந்த அடிப்படையில் இலங்கை வீரர்களுள் யார் யார் எந்த எந்த அணிகளால் வாங்கப்படக்கூடும் என்று பார்க்கின்ற போது, முதலாவதாக இந்த IPL 2026ற்காக இலக்கு வைக்கப்படுகின்ற இலங்கை வீரர்கள் யார் யார்? ஒருவர் பத்தும் நிசங்க, matheesha pathirana, குசல் மெண்டிஸ், வனிந்து hasaranga, மகேஷ் தீக்ஷன, இத்தோடு தசுன் சானக்க போன்றவர்கள் பிரதானமானவர்களாக இருக்கிறார்கள். இவர்களிலே மிக பிரதானமானவராக இருப்பவர் matheesha pathirana. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் கடந்த 3-4 ஆண்டுகளாக விளையாடி வந்திருந்தாலும் கூட இந்த வருடத்திலே சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி அவரை கலற்றி விட்டிருந்தது. அவருடைய போலிங் ஆக்ஷன் மற்றும் விக்கெட் டேக்கிங் தன்மை சற்று குறைவாக இருப்பதை, இதோடு அதிகமான ஓட்டங்களை விட்டுக் கொடுப்பதெல்லாம் அவருடைய ஃபிட்னஸ் போன்றவற்றை கருத்தில் கொண்டு அவரை விடுவித்திருந்தது. இந்த அடிப்படையில் இந்த ஏலத்திலே மதீஷ பத்திரணவின் பெயரும் வரவிருக்கிறது. இந்த அடிப்படையில் மதீஷ பத்திரணவை எந்த IPL அணிகள் வாங்கிக் கொள்ளக்கூடும் என்று பார்க்கின்ற போது சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி, KKR அணி, டெல்லி கேபிட்டல்ஸ் அணி போன்ற அணிகளுக்கு அதிகம் வாய்ப்பு இருக்கிறது. ஆனாலும் matheesha pathirana டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கா KKR அணிக்கா என்று பார்க்கின்ற போது கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி மதீஷ பத்திரணவை பற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இந்த IPL ஏலத்திலே இருக்கிறது. அடுத்ததாக இருப்பவர் வனிந்து hasaranga. வனிந்து hasaranga வை பொறுத்தமட்டில் அண்மை காலமாக ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு அவர் விளையாடி இருந்தாலும் கூட அவரை கலற்றி விட்டிருந்தது அந்த அணியின் நிர்வாகம். இப்போது அவர்களுக்கு ரவீந்திர ஜடேஜா என்கின்ற லோக்கல் பிளேயர் இருக்கிறார், மிக பிரதானமான வீரரும் கூட. இந்த அடிப்படையில் இருக்கின்ற போது அவர்கள் மீண்டும் வனிந்து hasaranga விற்கு செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இதோடு லக்னோ, பஞ்சாப் அணிகளும் இந்த போட்டியிலே இருக்கின்றன. என்னை பொறுத்தமட்டில் இம்முறை பஞ்சாப் அணி வனிந்து hasaranga வை எடுத்துக்கொள்ளுமோ என்கின்ற எதிர்பார்ப்பு மிக அதிக அளவில் இருக்கிறது. சில நேரங்களில் மீண்டும் அவர் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு செல்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. மூன்றாவதாக இருக்கின்றவர் மகேஷ் தீக்ஷணம். தீக்ஷணவை பொறுத்தமட்டில் கடந்த சீசனிலே சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு விளையாடியிருந்த வீரர் அதன் பின்னராக ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்காக கடந்த வருடத்திலே விளையாடியிருந்தார். ஆனாலும் அவரையும் கலற்றி விட்டிருக்கிறது அந்த அணியின் நிர்வாகம். இவ்வாறாக இருக்கின்ற போது மகேஷ் தீக்ஷன இந்த வருட IPL ஏலத்திலே பஞ்சாப், சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் மற்றும் லக்னோ அணிகளால் குறிவைக்கப்படக்கூடும். சில நேரங்களில் லக்னோ அணிதான் இவரை கைப்பற்றிக் கொள்ளக்கூடும் என்று பெரிதும் எதிர்பார்க்கப்படுகிறது. அல்லாத விடத்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியும் இவரை எடுப்பதற்காக மும்முரமாக போட்டியிடும்.
அடுத்ததாக இருக்கின்ற வீரர் பத்தும் நிசங்க. மிகச் சிறப்பான முறையிலே அண்மை காலமாக கலக்கி கொண்டிருக்கின்ற வீரர். மிக அதிரடியாக இந்திய அணிக்கு எதிராக T20 போட்டிகளிலே சதம் விளாசியிருந்த வீரர். இதோடு ILT20 உட்பட பல்வேறுபட்ட சர்வதேச தொடர்களிலே கலக்கி கொண்டிருப்பவரும் கூட. இந்த அடிப்படையில் பத்தும் நிசங்கவை பொறுத்தமட்டில் அவரை டெல்லி கேபிட்டல்ஸ், KKR போன்ற அணிகள் மிகப்பெரிய அளவில் குறிவைக்கும் என்று எதிர்பார்க்கலாம். ஒரு வருடத்திலும் இல்லாத அளவிற்கு பத்தும் நிசங்க இந்த வருட IPL சீசனிலே களம் காணவிருக்கிறார். அதிலும் குறிப்பாக டெல்லி கேபிட்டல்ஸ் அணி அவரை கைப்பற்றி கொள்ளக்கூடும் என்று எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக இருக்கின்ற வீரர் குசல் மெண்டிஸ். விக்கெட் கீப்பிங் தேவையாக இருக்கின்ற அணிகள் மிக பிரதானமாக மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு ஒரு வெளிநாட்டு விக்கெட் கீப்பிங் பேட்ஸ்மேன் தேவையாக இருக்கிறது. இதோடு குஜராத் அணிக்கும் அந்த தேவைப்பாடு இருக்கிறது. என்னை பொறுத்த மட்டில் குஜராத் டைட்டன்ஸ் அணி மீண்டும் குசல் மெண்டிஸிற்கு செல்லலாம் என்று எதிர்பார்க்கலாம். இதோடு டஷன் ஷானக்கவும் இம்முறை ஏலத்திலே வருவார் என்று எதிர்பார்க்கலாம். அவரை கைப்பற்றிக் கொள்ளக்கூடும் என்கின்ற எதிர்பார்ப்பும் இருக்கிறது. இவ்வாறாக இலங்கை வீரர்கள் இந்த IPL ஏலத்திலே குறிவைக்கப்படக்கூடும். இவர்கள் உங்கள் தெரிவு யாராக இருக்கக்கூடும்? எந்த வீரர் எந்த அணியினால் இந்த வருட IPL ஏலத்திலே டார்கெட் செய்யப்படுவார்? மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கலாம். சசி கிரிக்கெட் டாக்ஸை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ள மறந்துவிடாதீர்கள். நன்றி மக்களே.